சுவாமியே சரணம் ஐயப்பா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆமாங்க, நம்ம Tiruvanamalai க்கு அக்டோபர் 4 பௌர்ணமி அன்னைக்கு Girivalam வந்திருக்கோம். இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்ச்சை தாண்டி தான் நம்ம Girivalam ஆரம்பிக்குது. அந்த ஆர்ச்சை தாண்டிட்டு இந்த பார்த்திங்களா இந்த போர்டு பக்கம் நமக்கு ஒரு விநாயகர் கோயில் இருக்கும், கிரிவல பாதைங்கிற விநாயகர் கோயில். இந்த கிரிவல பாதை பக்கமே பார்த்தீங்கன்னா நம்ம மலை நல்லா தெரியும். அங்கே வந்து கற்பூரம் ஏற்றிட்டு நம்ம இந்த விநாயகர் எப்போவுமே முதுமுதற் கடவுள் விநாயகர் தானே, அவரை கும்பிட்டுட்டு நம்ம Girivalam இங்கேருந்து தாங்க ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமிங்கிறதுனால நிறைய கூட்டங்க, எவ்வளோ கூட்டம் இருக்காங்கன்னு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ஒரு 14 கிலோமீட்டர். இந்த 14 கிலோமீட்டரும் இதே மாதிரி தாங்க இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் முன்னாடி அந்த விநாயகர் கோயிலேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா நமக்கு நந்தி சிலை இருக்கும். அந்த நந்தியை வந்து நம்ம வணங்கிட்டு அவருக்கு கற்பூரம்லாம் விற்றுக்கிட்டே இருப்பாங்க. வர வழியில் பெரியவங்க, நம்ம நடக்க முடியாதவங்க எல்லாம் கற்பூரம் விற்பாங்க. அவங்க அந்த கற்பூரத்தை வாங்கி நம்ம சூளம் ஏற்றிட்டு நம்ம நடைபாதையை கிரிவலத்தை தொடரலாங்க. எவ்வளோ பேர் போயிட்டு இருக்காங்க பாருங்கள். போகும் வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் நிறைய கோயில் இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு லிங்கமும் இருக்கும். சிவனோட லிங்கம், வாயு லிங்கம், அக்னிலிங்கம், பாதாலிங்கம், இந்த மாதிரி நிறைய லிங்க கோயில்கள் இருந்துகிட்டே இருக்கும். அப்படியே அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம மனசில் ஏதாவது வேண்டிக்கணும்னா நிறைவேறணும்னு சொல்லிட்டு மனசளவில் வேண்டிக்கிட்டே நிறைய பேர் கோஷம் போட்டுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது ஒரு பார்த்திங்கன்னா இது ஒரு லிங்கம். இங்கேயும் ஒரு கோயில் இருக்குது. இங்கேயும் அப்படியே போகிற வழியில் பார்த்திங்கன்னா திருத்தலிங்கம் திருக்கோயில். ஸோ ஒவ்வொரு லிங்கமும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இடத்துல இருக்கும். மோஸ்ட்லி லிங்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் போகிற போது நடைபாதை போகும்போது லெஃப்ட் சைட்லேயே இருக்கும். இது கூட்டத்தோட ஒரு பகுதிங்க.
அங்கே போயிட்டு சாமி ஒன்றும் நான் முன்ன போயிடுக்கிறேன் அதுதான்.
இந்த மாதிரி ஓம் நமச்சிவாயா இந்த மந்திரம் ஒலிச்சிட்டே இருக்குங்க. அது ஒரு டிவைன் ஃபீலிங்காக இருக்கும். நீங்கள் அதை அப்படியே அந்த மந்திரத்தையே உங்கள் மனசுக்குள்ளே உச்சரிச்சுக்கிட்டே போனீங்கன்னா நடக்கிற களைப்பு தெரியாத போகும். அப்படியே பக்கத்தில் நிறைய கோயில் இருக்கும். இந்த கோயில் பார்த்திங்கன்னா திருநீர் Annamalayar கோயில். இந்த மாதிரி நிறைய கோயில்கள் இருக்கும். அங்கங்கே தீபமும் கற்பூரமும் ஏற்றி வழிபாட்டுக்கிட்டே போகலாம். நிறைய முதியோர்கள், உடல் ஊனமுற்றவங்கெல்லாம் கற்பூரம் விற்றுட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வாங்கி அப்படியே அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரியும் இருக்கும். நம்ம அப்படியே கோயில்கள்கிட்ட வழிபட்ட மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி கற்பூரங்கள்லாம் வாங்கிட்டு அங்கங்கே குண்டத்தில் கற்பூர குண்டத்தில் போட்டுட்டு நம்ம சாமிகளை வழிபட்டுட்டு போயிட்டே இருக்கணுங்க.
இது பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான ஒரு கோயில். இது பார்த்திங்கன்னா ரைட் சைடில் வரும். இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில். இந்த ஆஞ்சநேயர் கோயில் இந்த இடத்துல வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. அதே மாதிரி அந்த ஆஞ்சநேயர் கோயில் வழிபட்டுட்டு இங்கே கொடுக்குற பிரசாதங்களை வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கிட்டே போயிட்டே இருக்கணுங்க. இது பாருங்கள், நம்ம ஆஞ்சநேயர் பக்கமே பார்த்திங்கன்னா நம்ம ராமருக்கான கோயிலும் அதுக்கான சிலைகளும் எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்கன்னு பாருங்கள். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நான் இங்கே நோட்டீஸ் பண்ணது பார்த்திங்கன்னா, நிறைய இடத்துல அன்னதானம் கொடுப்பாங்க. நல்ல குவாலிட்டியான உணவை வந்து அன்னதானமாக நம்ம ட்ரஸ்ட் மூலியமாகவும் ஒரு சில மக்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேறுனா நாங்கள் அன்னதானம் கொடுக்குறோன்னு வேண்டிக்கின மக்களும் நிறைய பேர் அன்னதானம் கொடுத்துட்டே இருப்பாங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு வர்றீங்கன்னா சாப்பாடு எடுத்துகிட்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது. அங்கங்கே அன்னதானம் கொடுத்துட்டு இருப்பாங்க. என்னங்க ஒரு சின்ன கியூ இருக்கும், அதை வாங்கிட்டு போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம நித்யானந்தா, கைலாசா நித்யானந்தாவோட ஆசிரமம் தாங்க. இங்கே க்யூ கொஞ்சம் பெருசாக இருக்கும், உணவு நல்லா இருக்கும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ மக்கள் பார்த்தீங்கன்னா க்யூவில் நின்று உள்ளே போய் அன்னதானம் நல்லா உக்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கைலாசா Tiruvanamalai இந்த போர்ட்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம நித்யானந்தாவோட ஆசிரமம் தாங்க. அவருக்கு இங்கே சிலையும் வச்சுருக்காங்க. அதே டைம் எல்லா நாளும் அன்னதானம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் உணவு நல்லா இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்தால் உங்களுக்கு இவரோட ஆசிரமத்துக்கு போய் சாப்பிடணும்னு தோணுச்சா இங்கேயும் சாப்பிட்லாங்க.
கைலாசா நம்ம நித்யானந்தா ட்ரஸ்ட்ல சாப்பிட்ட நிற்கிற சுவாமிகள் இங்க பாருங்க சாமி.
அப்புறம்
அது உண்டு சிந்தை கழிக்க கண்டு சிவானந்தம் அது உண்டு. தெளிந்தும் எல்லாரும் தொண்டு செய்யவ ஊறி கொண்டு, தெளிந்தும் எல்லாரும் தொண்டு செய்யவ ஊறி கொண்டு இந்த வெளியில் நடம்.
இது நம்ம கூட வந்த நண்பர்கள் Girivalam. சில பேர் நாங்கள் ஐயப்ப நான் மாலை ஐயப்ப சம்மாலை போட்டு தான் போனேன். ஸோ ஐயப்ப மாலை போட்டு Girivalam போனால் நல்லதுன்னாங்க. இங்கே நம்ம வள்ளலார் அவரோட ட்ரஸ்ட்டில் இருந்து பார்த்திங்கன்னா மங்கள இசை கச்சேரியும் நடந்துகிட்டு இருக்குது. அதையும் கேட்டுட்டு நம்ம குழுவில் நண்பர்கள் வந்தவங்களோட நாங்கள் நடைப்பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். நடைப்பயணம்னு சொல்லக்கூடாது, கிரிவலத்தை ஆரம்பிச்சிட்டோம். ஸோ உங்களுக்கு டைம் கிடச்சுன்னா இந்த மாதிரி கச்சேரிகள் அங்கங்கே நடக்கும், அதையும் நின்று ரசிச்சுட்டு உங்களோட கிரிவலத்தை ஆரம்பிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான இடங்க. ரைட் சைடில் வரும் அர்த்தநாதீஸ்வரர் கோயில். ஸோ சிவனோட அர்த்தநாதீஸ்வரர் சிலை அங்கே இருக்கும். அங்கேயும் கற்பூரம்லாம் ஏற்றி வழிபடலாம்.
இது நம்ம Tiruvanamalai யில் இருக்கிற ஆதி Annamalayar. அந்த காலத்தில் புராண காலத்தில் கட்டப்பட்ட கோயில் ஆதி Annamalayar கோயில்.
இதுதான் அங்கே Tiruvanamalai யிலேயே சிவனுக்குன்னு கட்டப்பட்ட மிக பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. நைட்டு 12 மணி வரையும் தான் இருக்கும். அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் வந்து 12:05க்கு தான் போனோம். கோயில் நிறைய சாத்திட்டாங்க, எங்களால் தரிசிக்க முடியல. நீங்கள் போனீங்கன்னா 12 மணிக்குள்ளே போய் இந்த இடத்த வந்து தரிசிச்சிருங்க கோயில், நைட்டு 12 மணிக்குள்ளே. ஏன்னா இது ஒரு முக்கியமான திருத்தலம். அதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம நடைப்பயணத்தை ஆரம்பிக்கலாம். கொடுத்து நீங்கள் வந்து உங்கள் டீஹைட்ரேட் ஆச்சுன்னா ஜூஸஸ், இதெல்லாம் லெமன் ஜூஸு, லைம் சோடா அந்த மாதிரி நிறையா இருக்கும். அதை வாங்கி குடிச்சிட்டு போகலாம். இதே மாதிரி அங்கங்கே லிங்க கோயில்களும் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த லிங்க கோயில்கள்லையும் நீங்கள் வந்து வழிபட்டுட்டு போகலாம். ஸோ கொஞ்சம் டைம் எடுத்துப்பாங்க. எந்த கமிட்மெண்ட்டும் வீட்டுக்கு திரும்ப போகணுன்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு வராதிங்க. பொறுமையாக எல்லா கோயில்களும் தரிசிட்டு அங்கங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு உணவு அருந்திட்டும் போகலாம். இந்த இடம் மோஸ்ட்லி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆமாங்க, இடுக்கு பிள்ளையார்.
Tiruvanamalai யில் இருக்கிற இடுக்கு பிள்ளையார்
நம்ம அந்த இடுக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனசில் நினச்சதை வேண்டிக்கிட்டு அந்த இடுக்கு வழியாக வரணுன்றது ஐதீகம்.
உள்ள சாமி இருக்கிறாங்க.
மோஸ்ட்லி எல்லாராலும் அவ்வளோ ஈஸியாக வந்துட முடியாது. நீங்களே நிறைய வீடியோஸை பார்த்துருப்பீங்க. அதில் சில பேரை மாட்டிக்கிற சம்பவங்களும் ஏற்படும். இங்கே ஒரு அம்மா பாருங்கள், வெளியே வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. உங்களால் முடியலன்னா இதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஆனால் இதுக்குள்ளே போய் வந்தாங்கன்னா மிகச்சிறப்பு, நம்ம வேண்டுதல் நிறைவேறுங்கிறது ஐதீகம். ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்களால் முடியும்னு மனசளவில் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். ஆனால் அதுக்கு பெரிய கியூ இருக்கும், அதுலேயும் நின்று போக வேண்டியதாக வரும். இது பௌர்ணமிங்கிறதுனால அந்த இடத்துல பெரிய கியூ இருக்கும். அதையே முடிச்சுட்டு நீங்கள் போகலாம். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க.
ஈசான்ய லிங்கம்.
இந்த இடம் தாங்க Girivalam முடியும் போது நம்ம கோயிலுக்கு போகிற வழி, ராஜகோபுரம் தரிசனம் வழி. ஸோ ராஜகோபுரம் வழியாக தரிசனத்துக்கு போகணுன்னா இந்த வழி தாங்க போகணும்.
Annamalayar, Tiruvanamalai Annamalayar ராஜகோபுரம்.
நம்ம பௌர்ணமி போனதுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிலவு நம்ம ராஜகோபுரத்துக்கு பின்புறம் எப்படி ஜொலிக்குதுன்னு மட்டும் பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த இடத்துல பார்க்குறதுக்கு. நம்ம அப்படியே அண்ணாமலையாரே வந்து நேரில் ஆசீர்வச்ச மாதிரி இருக்கும். நில ஒளியில் இந்த கோபுரம்ன்றது வந்து விளக்கொலியில் சிவசிவான்னு இருக்கிற அந்த வார்த்தைகளும் உங்கள் மனசுக்குள்ளே சிவனே வந்து ஒரு உணர்வு ஏற்படுத்திட்டு போகிற மாதிரி இருக்கும். இங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும். இங்கேயும் கற்பூரம் கொளுத்தி வெளியவே சிவனை வழிபட்டு போவாங்க. பின்னாடி பாருங்கள், நம்ம ராஜகோபுரத்துக்கு பின்னாடி நம்ம நிலவு எவ்வளோ முழு நிலவு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதை பார்க்கறதுக்கே கண் கோடி வேணுங்க. இதை பார்க்கவே நிறைய பேர் வராங்க. அப்படியே அதை முடிச்சுட்டு வந்தீங்கன்னா நம்ம லெஃப்ட் சைடில் வனக்காளியம்மன் இருக்கும். இங்கே வந்து எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு ஒரு பழத்தை காலால் நசுக்கியும் இன்னொரு பழத்தை சோளத்தில் ஏற்றுறது வழிபாடு முறை. இங்கே இந்த எலுமிச்சை பழம் வழிபாடு முறை வந்து இது ஒரு நம்ம மருத்துவ குணம் கொண்டதுன்னு சொல்லலாம் இந்த எலுமிச்சை பழத்தை நசுக்கிறது. ஏன்னா நம்ம ரொம்ப தொலைவு நடந்து கால் வலி புண்ணானவங்களுக்கு இது ஒரு இந்த எலுமிச்சை பழத்தை நசுக்கிறதுனால அது ஒரு மருத்துவ குணம் கொண்டதுனால அது ஒரு வலி நிவாரணியாகவும் இந்த அதிகமாக புண்ணை ஏற்படுத்தாமலும் பாதுகாக்குங்க.
அவ்வளோதான் சாமி, நம்ம ஆரம்பித்த இடத்துக்கே வந்து முடிச்சாச்சு. இது எங்களுடைய
இங்கே கற்பூரம் ஏற்றி நம்மளோட Girivalam த்தை முடிச்சிட்டோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.